சீமான் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் செய்திருந்தார். அப்போது அந்த பிரச்சாரத்தின் போது மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியை இன துரோகி, தேச துரோகி என்று பேசியிருந்தார். இதை எதிர்த்து இதையடுத்து அவருக்கு எதிராக வன்முறை தூண்டியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் புகார் அளித்தார். இந்த புகார் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கானது தற்போது விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்றுதான் சீமான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதி சுந்தர் மோகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போ சீமான் தரப்பில் அந்த சீமானின் பேச்சு வன்முறை தூண்டியது என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று அவர் தரப்பில் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கின் விசாரணைக்கு ஆஜராவதால் தனக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதாகவும் அதனால் நேரில் ஆஜராக விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் தரப்பில் வைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒரு கோரிக்கை ஏற்க மறுத்த நீதிபதி பிடிவாரண்டை திரும்ப பெற கோரி விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் வேண்டுமானால் மனு தாக்கல் செய்து கொள்ளலாம் என்றும் நேரில் ஆஜராக இருந்து விலக்களிக்க முடியாது என்று தெரிவித்து சீமான் தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
சீமான் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் இந்த கருத்தை உயர்நீதிமன்றம் தெரிவித்து விரிவான விவரங்கள்.